அரசும் லேபர் டிபார்ட்மெண்ட்டும் அது அவங்களுக்கான தேவையில்லாத ஒரு விஷயமா பார்க்குறாங்க.
ம்.
நாங்கள் ஏன் தேவையில்லாமல் வந்து பெருநிறுவனங்களுக்கு வந்து கொடசல் கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு தான் வந்து லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க.
இப்போ அவங்களும் தேவையில்லாம தான் இருக்கிறாங்க.
ஆமாம், லேபர் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருந்து அது வந்து ஒன்றும் இல்லாத பாவம் ஐஏஎஸ்லாம் படித்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்து டம்மியாக உட்காந்துட்டு இருக்கிற ஆட்கள் தான் வந்து கமிஷனராக இருக்கிறாங்க.
ம். ம்.
லேபர் செக்ரட்டரியாக இருக்கவங்களும் ஒன்றும் டம்மிக்கு மேலே டம்மியாக தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்களே தவிர இந்த வேலைகள்லாம் வந்து நியாயப்படி பார்க்க வேண்டிய வேலைகள்லாம் பார்க்காம வேறு என்னத்தையோ வந்து கிளறிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வேலை செய்யாதனால, அதுவும் அவங்க சொல்கிற கூற்று என்னென்னா, பெரும் நிறுவனங்கள் நாங்கள் வந்து நெருக்குனா வேலை வேலை வாய்ப்பு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ யார் வந்து டிசிஎஸ் நெருக்குனா பத்தாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர் வேலையை விட்டு தூக்குனாங்க? யார் வந்து காக்னிசன்ட்டை வந்து நெருக்குனாங்க பத்தாயிரம் பேர் தூக்குறாங்க? யாருமே நெருக்காமலும் வேலையை விட்டு தூக்குறான்.
ம்.
இன்னும் குறிப்பாக உன் உன் நாட்டு மக்கள் உயிரிழக்கிறாங்க. பெரும் அவங்களோட சேவிங்ஸ் எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த மாதிரி மன பிரச்சனையில் போய் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. இதெல்லாம் வந்து உனக்கு பிரச்சனையாக தெரிலனா நீயே வந்து மக்களுக்கான சேவை செய்கிற அரசுலையோ இல்லை அதிகாரத்துலேயோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டியில் நீ ஏன் இருக்க, நீ வெளியில் வந்துரு அப்படின்றது தான் வந்து மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ டிசிஎஸில் வேலையை விட்டு தூக்கும் போது பல பேர் அழுதுகிட்டு பேசும்போது, நான் முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டுறேன், ஏன் அரசு இதை வந்து தடுத்து நிறுத்தலை இன்னும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
எல்லாம் மக்கள் மன மனதில் என்ன இருக்குன்னா, நான் காசு கொடுக்குறேன், எனக்கு தானே அரசு வேலை செய்யணும், ஆனால் ஏன் வந்து அரசு வேலை செய்யாமல் இருக்குது அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குது.
ம்.
இவ்வளோ நியூஸ் வந்தும் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தும் டிசிஎஸில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு டாக்டர் உட்காந்துருக்கிறாரு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஒரு சைடு, இன்னொரு சைடு ஹார்ட் அட்டாக் வந்தால் ஃபிசிஷ் ஃபிசிஷியன் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, ஜென்ரல் டாக்டர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, நடுவில் ஹெச்ஆர், மூணு பேரும் வைத்து தான் வந்து மூணு ரூம்ஸ் வச்சு தான் வேலையை விட்டு போகிறதுக்கு மிரட்டுறாங்க.
ம்.